இருக்கிற மாதிரி தான் ஆசைப்பட்ட விஷயத்த ரொம்ப நேர்மையா அதை ரொம்ப டாஸ்க் பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க தெரிஞ்ச ஒரு இயக்குனர். ரொம்ப அழகான கண்டென்ட்ஸை ரொம்ப நேர்மையா எடுக்கிறாரு. Thank you so much sir for giving Kottukkaali to us. ஒரு சில வார்த்தை.
சும்மாவே கம்மி பேசுவேன். போய் சின்ன வயசில் திருவிழா நடக்கும்போது குழந்தை மைக் முன்னாடி போய் ஹலோ ஹலோ கத்திட்டு வரும்ல, அது மாதிரி இப்போ பேசிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட வெல்விஷர்ஸ் வெற்றிமாறன் அண்ணே, ராம் அண்ணே, மிஸ்கேன் அண்ணே, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் இதை டிசைன் பண்ணிட்டு அருண் அண்ணே, அருண் கே விஸ்வானே ப்ரொடியூசர், அவருக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப ஏதோ பேசணும்னு நினச்சோம், டைம் ஆயிடுச்சு. Thank you Sivakarthi அண்ணே, உங்களால தான் இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சு. ஏன்னா எல்லா படத்துக்கும் எல்லாம் என்ன பண்ணணுமோ அதை இந்த படத்துக்கும் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டி ஸ்டெப் எடுத்து பண்ணுறது. மெயினாக என்னோட டெக்னீஷியன்ஸு சுரேன், அழகிய கூத்தன், ராகவ் ரமேஷ், எடிட்டர், இவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் டே ஒன்லேருந்து எழுத ஆரம்பிச்சதுலேருந்து என் கூட வந்து ஃபுல் டிஸ்கஷன்லேருந்து இவங்க டிஸ்கஷனில் வந்து கலந்துக்கிட்டு ஷார்ட் டிவிஷன் சினிமாட்டோகிராஃபர் சக்திவேல், இவங்க எல்லாருமே வந்து ஸ்கிரிப்ட் ஸ்டேஜில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என் கூட இருந்துகிட்டு இருக்காங்க. என்னோட டைரக்ஷன் டீம், இந்த கிபியா ஒர்க் பண்ண பானுப்பிரியா, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டைம் கம்மியாக இருக்குது, நான் நிறையா பேசணும்னு நினச்சேன். அந்த எல்லாருக்குமே நன்றி. இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசினா எல்லாருக்குமே நன்றி. Thank you. வெறும் நன்றி மட்டும் தான் சொல்லியிருக்கேன், sorry.
Thank you so much sir. உங்களுடைய வழக்கம் போல உங்களுடைய படம் வந்து உங்களுக்காக பேசும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.